வணக்கம். மதுக்குற்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் ஏலம் விடப்பட்டன. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் மது குற்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் ஆயுதப்படை வளாகத்தில் ஏலம் விடப்பட்டது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வராஜ் முன்னிலையில் நடைபெற்ற ஏலத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஏலத்தில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் வைப்புத் தொகை கட்டப்பட்டு அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டன. டோக்கன் வழங்கப்பட்டவர்களை மட்டும் ஏலத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். இந்த ஏலத்தில் நாற்பத்தி ஏழு இருசக்கர வாகனம் மற்றும் ஆம்னி வேன் ஒன்று ஏலம் விடப்பட்டது. வாகனங்களை ஏலத்தில் எடுத்தவர்கள் அதற்கான தொகையை கட்டி வாகனத்தை எடுத்து சென்றனர். ஏலத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரசு நிர்ணயித்த விலை எட்டாயிரம். டோக்கன் நம்பர் நாற்பத்தி ஏழு பன்னிரெண்டாயிரம். பதினஞ்சாயிரம். டோக்கன் நம்பர் நூத்தி பதினாறு பதினஞ்சாயிரம். டோக்கன் நம்பர் எண்பத்தி அஞ்சு இருபதாயிரம். டோக்கன் நம்பர் நூத்தி நாலு இருபத்தி ஓராயிரம். டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி இரண்டு இருபத்தி ரெண்டாயிரம். டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ரெண்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூறு.